Chinna Marumagal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சேது வெளியே நின்றுட்டு இருக்காங்க. அங்கே பிரஸ்காரங்க வந்து, சேது சார் இங்கே நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஓ, உங்களுடைய அப்பா வந்து இங்கே எக்ஸாமை வந்து துவங்கி வைக்க போறாரு, அதுக்காக நீங்கள் வந்திருக்கீங்கன்னு சொன்னது உடனே சேது ஷாக் ஆகுறாங்க. என்னது அப்பா இங்கே வர போறாரா? ஏன் சார் உங்களுக்கே தெரியாதா? இல்லை இல்லை தெரியும், அதனால தான் கேட்டேன், அதுக்காக தான் ப்ரெஸ் மீட்ல இருந்து கேள்வி கேட்கறதுக்காக ப்ரெஸ் மீட்ல இருந்து எல்லாருமே வந்திருக்கோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதுமே சேது நேராக பாட்டிக்கிட்டு போயிட்டு அப்பதான் அவ்வளோதான் கதை முடிய போகுது, அப்பா வர போறாரு, அப்பா வந்து தான் கொஸ்டின் பேப்பர் எல்லாம் கொடுத்து பரீட்சையை தொடங்கி வைக்க போறாங்களா? டே ஏண்டா கோவப்படுற, கொஞ்சம் பொறுமை இருடா, நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் சேது அங்க போக கரெக்டா அங்க ராஜாங்கம் வந்துடுறாங்க. எல்லாருமே நல்லபடியா பரீட்சை எழுதணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் கொஸ்டின் பேப்பர் கொடுக்க தமிழ் வந்து ராஜாங்கத்தை பார்த்துடுறாங்க. ராஜாங்கத்தை பார்த்ததும் ஐயோ மாமா வந்துட்டாரு, அவ்வளவுதான் நம்ம மாட்ட போறோம்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே பாட்டி சேதுக்கிட்ட ஏதாவது ஒண்ணு பண்ணுடா, தமிழ் கண்ணுல மட்டும் ராஜாங்கம் பட்டா முடிஞ்சு போச்சுன்றாங்க. உடனே சேது வந்து கூப்பிட்டு மாஸ்க் கொடுக்குறாங்க. மாஸ்கை வந்து போட்டுக்கிட்டதும் கொஸ்டின் பேப்பர் எல்லாம் கொடுத்துட்டு ராஜாங்கம் அங்க இருக்கிறது தமிழ் தான்றதை கண்டுபிடிக்காம அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்ப தமிழ் நல்லபடியா பரீட்சை எழுதிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே கோவிலுக்கு போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்ததும் எதுக்காகன்னு தெரியல, அத்தை பிடிவாதமா போகணும் அபிஷேகம் பண்ணணும்னு சொன்னாங்க. இப்ப என்னடா அத்தை காணோம், அப்புறம் நம்ம கோவிலுக்கு போகணுன்றதவே அவங்க மறந்துடுவாங்க, கூப்பிடுன்னு சொன்னதும் அங்க வந்துடுறாங்க. அங்க வந்து பாட்டிக்கு வந்து திடீர்னு நெஞ்சு வலி வந்துருச்சு. தமிழும் சேது ரெண்டு பேரும் தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்கன்னு சொன்னதும் உடனே சேதுக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. உடனே சேது பாரு வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் வந்துட்டாங்க போல, அப்பதான் அவ்வளோதான் மாட்டணும் நல்லா சொல்றாங்க. டே எதுக்காகடா கவலைப்படுற, நானே நல்லா தானே இருக்கேன், அப்புறம் நீ எதுக்காக கவலைப்பட்டுட்டு இருக்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, எப்படி இதை சரி பண்ணணுன்றது எனக்கு தெரியும், நீ போனை எடுக்காம இருன்றாங்க. ஏதோ ஒன்று நீ சொன்னன்றதுக்காக இந்த பரீட்சை அவளை எழுத விட்டுட்ட, மறுபடியும் மறுபடியும் எல்லாம் என்னை கூப்பிடாத. டேய் என்னடா இப்படி சொல்ற, கடைசி பரீட்சை வரைக்கும் நம்ம இப்படிதான் பண்ணணும்னு சொன்னதும் சேது சாக்காக்குறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.